மோடியும் அதானியும் சேர்ந்து நீதிபதிகளை செட் பண்ணி இருக்கிறாங்களா? குறிப்பாக பெஞ்ச் செட்டிங் என்கிற முறையில் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளையே கூட வேண்டப்பட்டவர்களை பிடித்து பல்வேறு வழக்குகளில் சாதகமாக முடிவெடுக்க வைத்திருக்கிறார்களா என்கிற பிரச்சனை இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக அதானிக்கு ஆதரவாக 6 தீர்ப்புகளை கொடுத்த ஒரு நீதிபதி ரிட்டையர் ஆன பிறகு 5 வருடங்களாக அவருக்கு பதவிக்கு மேல பதவி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போது அவருக்கு கூடுதலாக சர்வதேச அளவில் அவருக்கு போய் சேரக்கூடிய அளவுக்கான பெரும் பதவியையும் கொடுத்திருக்கிறார்கள். யார் இந்த நீதிபதி அருண் மிஸ்ரா? அதானிக்கு ஆதரவாக அவர் கொடுத்த தீர்ப்புகள் என்னென்ன? எந்த அளவுக்கு அவருக்கு கடந்த 5 ஆண்டுகளாக ரிட்டையர் ஆன பிறகும் கூட அவருக்கு இத்தனை சௌகரியங்களை மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது என்கிற பல்வேறு கேள்விகள் இன்றைக்கு வெடித்து கிளம்பியிருக்கிறது. பெஞ்ச் பிக்சிங் என்கிற ஒரு குற்றச்சாட்டு நடந்திருக்கிறதா என்கிற சந்தேகங்கள் இன்றைக்கு நீதித்துறையின் மீது படிந்திருப்பது என்பது எவ்வளவு மோசமான முன்னுதாரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, எந்த அளவுக்கு இப்படியான விஷயங்கள் குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் விதிகளை மீறி பல நேரங்களில் ஏன் செயல்படுகிறார்கள் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர்கள் இருக்கிறவர்கள் என்கிற விஷயங்களையும் விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடியும் அவருடைய ஆத்ம நண்பர் அதானியும் பல நேரங்கள்ல அவங்க மேல பல வழக்குகள் இருக்கு, பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. குஜராத்ல அவங்க ஒன்னா இருந்த காலத்துல இருந்து இதுல எதுலையுமே கூட உங்களால அவங்கள கன்விக்ட் பண்ண முடியல. நீ எல்லாமே குற்றச்சாட்டை தானே சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னைய தேதிக்கு அவர் மேல ஓப்பனா ஒரு சார்ஜ் ஷீட் இருக்கா அப்படின்லாம் பலரும் பிரதமர் மோடியை நோக்கி கேட்பாங்க. அதானிஜி நம்ம இது பண்ணிக்க வேண்டாம், ஏன்னா இன்னைக்கு அவரை இன்டர்நேஷனல் லெவல்ல அவர் மேல கேஸ் எல்லாம் இருக்கு. ஆனா உள்நாட்டுல இவ்வளவு நாள் அவங்க எப்படி பல்வேறு வழக்குகளை கடந்து வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? எல்லாத்துலயும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, திரும்ப திரும்ப அதுல குற்றம் இல்லைன்னுட்டாங்க. இப்ப சந்திரசூட் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் ஹிண்டன்பர்க் வந்தபோது ஒரு விசாரணை குழுவெல்லாம் அமைச்சாங்க. அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா, அதானிக்கு கடந்த காலத்துல வக்கீலா இருந்தவர், அதானி நிறுவனத்துல ஏற்கனவே கன்சல்டன்ட் மாதிரி இருந்தவங்க, இப்படியான ஆட்கள் எல்லாம் போட்டு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு வந்து அப்படிலாம் இல்லைங்கிற மாதிரிலாம் அறிக்கை கொடுத்தாங்க. இப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு இவங்க வந்து இதுல ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க, உள்ள ஏதோ ஒரு மேனிப்புலேஷன் பண்ணிட்டாங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்தது. இந்த சூழல்ல தான் ஒரு ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி 5 வருஷமா திரும்ப திரும்ப அவருக்கு பதவி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னங்க நடக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பேக்ரவுண்ட் ஒர்க்காக நமக்கு அடுத்தடுத்த அடுக்கடுக்கான ஆதாரங்களாக வெளியாகி இருக்கிறது. பாரன் பெஞ்சில் பார்க்குறோம், retired Supreme Court judge Arun Mishra appointed BCCI ombudsman அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது 2020 செப்டம்பர்ல உச்சநீதிமன்றத்தில் அருண் மிஸ்ரா அப்படின்னு ஒரு நீதிபதி ரிட்டையர் ஆகிறார். அவருக்கு இன்னைக்கு BCCI சேர்மனாக போட்டிருக்காங்க. இது என்னங்க பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அந்த இடத்துல தான் நம்ம ஹோல்டு பண்ண வேண்டியிருக்கு. அவர் இன்னைக்கு BCCI ஓம்பட்ஸ்மேனாக போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்? கடந்த 3 ஆண்டுகளாக அவர் விதியை, அதாவது இது வரைக்கும் இருந்த மரபை உடைச்சி அவருக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். எதுக்கு 3 வருஷம் கொடுத்தாங்க, இப்போ எதுக்கு புதுசாக இன்னொன்று கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஹோல்டு பண்ணோம்னா, அப்படியே கட் பண்ணா அவர் உச்சநீதிமன்றத்தில் இருந்த அந்த 6 ஆண்டுகளில் தொடர்ந்து அதானிக்கு சாதகமான தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார் என்பதை அவசர அவசரமாக விதிகளை மீறி சட்டத்துக்கு மாறாக செய்திருக்கிறார் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் தவே போட்டு உடைத்திருக்கிறாருங்கிறத தான் பார்க்கணும். 2019 த ஒயர்ல ரிப்போர்ட் ஆன பீஸை பார்க்குறோம். Why were Adani cases listed and heard by Justice Arun Mishra in a tearing hurry அப்படிங்கிறத துஷ்யந்த் தவே அவர்கள் ஒரு ஆர்டிக்கலாகவே டீட்டெயில்டாக எழுதியிருக்கிறார். அவர் பல வழக்குகளை குறிப்பிட்டிருக்கிறார். என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ அது அந்த காலகட்டத்தில் அது வந்து வெக்கேஷன் பெஞ்ச். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தசரான்னு சொல்லுவோம், விஜயதசமி அந்த ஹாலிடேஸ் வரும், அந்த சமயத்தில் ஒரு வெக்கேஷன் இருக்கும், சம்மர் வெக்கேஷன் இருக்கும். இந்த காலகட்டத்திலலாம் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு 4-5 வெக்கேஷன் பெஞ்சுனா ஒரு 3 பேர் 4 பேர் ரொட்டேஷனில் வந்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. 3 பெஞ்ச் இருக்கிறதே பெருசு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் அதாவது ரொம்ப வருஷமாக எடுக்காமல் வச்சிருந்த அதானி வழக்கெல்லாம் வேக வேகமாக எடுத்து அதே மாதிரியான வழக்குகளை விசாரிக்கிற ஜட்ஜிக்கு போடாமல் திடீர் திடீர்னு இந்த அருண் மிஸ்ரா என்கிற நீதிபதி அவருடைய இதுக்கே கொண்டு போய் கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி அதானிக்கு ஆதரவாக தீர்ப்பும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் துஷ்யந்த் தவே ஒரு எலாபரேட்டான ஆர்டிக்கலாகவே அந்த காலகட்டத்தில் எழுதியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த இடம் தான் நமக்கு சந்தேகம் வருது. ஓய்வு பெறுவதற்கு கொஞ்சம் நாளைக்கு முன்பாக ஏன் இவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் 2018 அதெல்லாம் கோட் பண்றாரு. இந்த வழக்குகளுடைய டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத தாண்டி நம்ம வழக்குகள் சில வழக்குகள் மட்டும் என்னென்ன அப்படி ஹெட்டிங்கிறத பார்த்துக்கலாம். அதாவது யார் யாருக்குமான பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். Adani Gas Limited versus ANR versus Union of India, இந்திய அரசினோடு அதானிக்கு இருந்த ஒரு வழக்கு, ஒரு குழுமம் அது. அதே போல் Tata Power Company Limited versus Adani Electricity Mumbai Limited, டாட்டாவுக்கும் அதானிக்கும் இருந்த ஒரு கிளாஷ் தொடர்பான வழக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வழக்கு அவங்க குறிப்பிடக்கூடியது வேற ஒரு ஸ்டேட்டில் அந்த மாநில, I think Rajasthan நினைக்கிறேன், அந்த மாநிலத்தினுடைய எலக்ட்ரிசிட்டி அங்கே இருக்கக்கூடிய அந்த போர்டுக்கும் அதானி குழுமத்துக்கும் இருந்த ஒரு பிரச்சனை. இப்படியான 3 வழக்குகளை அவர் உதாரணத்துக்கு குறிப்பிடுறாரு. Adani Power Limited versus Gujarat Electricity Regulatory Commission and others அப்படிங்கிற ஒரு கேஸையும் அவர் குறிப்பிடுகிறார். இப்படியாக ஒரு வழக்கு, இப்படி 6 வழக்குகள்ல வெவ்வேறு இடத்துல அதானி வந்து சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கலன்னு அந்த மாநில அரசுகள் இல்லை எதிர்க்கு நிலையில் இருக்கக்கூடிய இப்போ காம்படிட்டர்னா பிட்டிங் போடுவாங்க இல்லையா, ஒரு டெண்டர் போறீங்க அப்படின்னா நீங்க ஒன்று பண்ணுவீங்க, அவங்க ஒன்று பண்ணுவாங்க, அதில் முறை தவறி அவருக்கு கொடுத்துட்டாங்கன்னு போடுவாங்க, சேலஞ்ச் பண்ணுவாங்க மற்ற கார்பரேட் ஹவுசஸ். இப்படியெல்லாம் போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் இவர் முன்னால் போய் வருது. அவர் அவசர அவசரமாக எடுத்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷமா எடுக்காமலே வச்சிருந்த வழக்கெல்லாம் எடுத்து அது அப்படி ஒன்றும் உயிர் பெற வழக்கில். ஆனால் இந்த நீதிபதி வேக வேகமாக அதில் அதானிக்கு ஆதரவான தீர்ப்புகளை கொடுக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் இந்த இடத்தில் எழுந்திருக்கிறது. இதுல துஷ்யந்த் தவே ஒரு விஷயம் குறிப்பிட்டார். இது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக ஆதாரங்களோட அவர் போட்டுட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த அத்தனை தீர்ப்புகளையும் உடனடியாக உச்சநீதிமன்றம் ரீகால் பண்ணணும், அந்த தீர்ப்பை மாற்ற வேண்டும் அல்லது திரும்ப பெற வேண்டும் அப்படின்னுட்டு துஷ்யந்த் தவே அந்த காலகட்டத்திலே ஒரு விரிவான இதை எழுதினார். அதுக்கு ஒரு உதாரணத்தையும் கூட சொல்லுகிறார். 1991 காலகட்டத்தில் இப்படிதான் ஒரு தனியார் கம்பெனிக்கு ஆதரவாக 3 தீர்ப்புகளை ஒரு நீதிபதி கொடுத்துட்டு ரிட்டையர் ஆயிடுறாரு. அந்த சமயத்தில் அதுக்கான ரெவ்யூ பெட்டிஷன் போகும்போது அவருக்கு அடுத்து வந்த சீஃப் ஜஸ்டிஸ், ரெண்டு பேருமே சீஃப் ஜஸ்டிஸ் தான். சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர் சீஃப் ஜஸ்டிஸ் KN Singh அப்படிங்கிறவர், அவருடைய சீஃப் ஜஸ்டிஸ் காலத்தில் ஒரு கார்பரேட் ஹவுஸ்க்கான 3 விஷயங்களை சொல்லிட்டு அதில் வந்து கார்பரேட்டுக்கு ஆதரவாக தீர்ப்புகளை எல்லாம் கொடுத்து விட்டு போகிறார். அப்போது அதை எதிர்த்தது யார் யாருன்னு பார்த்தா அன்னைக்கு இருந்த பார் கவுன்சிலுடைய தலைவர், அட்டார்னி ஜெனரல், அதே போல அடுத்த கட்டமாக வந்த சீஃப் ஜஸ்டிஸ் 3 பேருமே என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த தீர்ப்புகளையே திரும்ப பெற்றுட்டு அந்த வழக்கை மறு விசாரணை பண்றோம் அப்படிங்கிற இடத்துக்கு அதை நகர்த்தினாங்க. இது நடந்தது 1991 to 4 காலகட்டத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த வழக்கில் கொடுக்கப்பட்ட அதானிக்கு சாதகமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் தலையிட்டு, சீஃப் ஜஸ்டிஸ் தலையிட்டு ரீகால் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் துஷ்யந்த் தவே அவர்கள் கடந்த காலத்துல எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ இதுக்கு என்னங்க இதெல்லாம் இருக்கு, நீங்க இது இவ்வளோ தூரம் சொல்றீங்க அப்படின்னா, பிரசாந்த் பூஷன் அந்த காலகட்டத்திலேயே இது குறித்து அவர் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் அவர் பேசியிருக்காரு பாருங்க. அவருடைய tweet, Justice Arun Mishra's final 8K crore gift to Adani. Adani வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8,000 கோடி ரூபாய் கிஃப்டாக போயிருக்கிறது அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பின் காரணமாக அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். News Click has listed 6 cases. அதானிக்கு ஆதரவாக 6 வழக்குகளில் எது எதிலெல்லாம் அருண் மிஸ்ரா என்கிற முன்னாள் நீதிபதி ஆதரவாக தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் என்பதை நியூஸ் கிளிக்கு பட்டியலே போட்டிருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து இவங்களுக்கு போட்டதன் காரணமாக அதானி குரூப்புக்கு எவ்வளவு லாபம் வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் அவங்க பட்டியலிட்டிருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் பிரசாந்த் பூஷன் அவர்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ நியூஸ் கிளிக்ல நீங்கள் போயிட்டு ஜஸ்டிஸ் அருண் மிஸ்ரா அடிச்சிங்கனாலே பல கேஸில் வருது. ஒரு கேஸில் நம்ம குறிப்பிட்டதை போல இந்த 8,000 கோடி, இந்த கடைசியாக கொடுத்த தீர்ப்புங்கிறது ஒரு 8,000 கோடி. அதுக்கு அடுத்து இன்னொரு இது எழுதியிருக்காங்க, Justice Arun Mishra's verdict to benefit Reliance Jio hit Vodafone அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அம்பானியினுடைய ஜியோக்கு சாதகமாக அவருடைய ஒரு தீர்ப்பு போய் சேர்ந்திருக்கிறது. ரிலையன்ஸும் ஜியோ ரெண்டுத்துக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிட் வோடாஃபோன், வோடாஃபோனை காலி பண்ணுற மாதிரியான ஒரு தீர்ப்பாக அது இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். மீன் ஜியோ சாதகமாக. இன்னொன்று, will SC ruling help Adani group gain 5,000 crores அப்படின்னு மற்றும் ஒரு கேஸினுடைய தீர்ப்பு குறித்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதானிக்கு அந்த ஒரு வழக்கில் மட்டும் 5,000 கோடி ரூபாய் லாபமாகி இருக்கிறது அப்படிங்கிறது. அதே போல் have Justice Arun Mishra's judgment helped Adani group அப்படின்னு ஒரு எலாபரேட்டான ஆர்டிகல் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இப்படியாக 6 வழக்குகளில் அதுவும் அவருக்கு அந்த வழக்கு அசைன் பண்ணதே தப்பு. இப்போ இந்த மாதிரியான வழக்கு, இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு புரிதலுக்கு சொல்லுவோம். நம்ம சென்னை கோர்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சில மேட்டர்ஸ் எல்லாம் இவங்க தான் விசாரிக்கணும்னு உங்களுக்கு போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இடி வழக்குகளாக இருந்தால் இவங்க கிட்ட தான் போகும், சிவில் டிஸ்பியூட்னா இந்த ஜட்ஜு கிட்ட தான் போகும், ட்ரையல் கோர்ட்லேருந்து மேலே வருது எம்பிஎம்எல் ஸ்பெஷல் கேஸ்னால் இவங்களுக்கு போகும். சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி அந்த செக்ஷன் வாரியாக இல்லை கிரைம்ஸ் வாரியாகவே பிரித்து வச்சுருப்பாங்க. சில இடங்கள்ல கோர்ட்டே அதுக்கு தனித்தனியாக இருக்கும். உயர் நீதிமன்றம்னு வரும்போது இந்தந்த வழக்குகளுக்கான அப்பீல் இவங்க கிட்ட வரணும் அப்படிங்கிற ஒரு நார்ம்ஸ் போர்ட்ஃபோலியோ இருக்கும். 3 மாதம் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை மாற்றுவாங்க. ஜட்ஜஸை மாற்றி இந்த கேஸை நீங்கள் பாருங்கன்னு போடுறதுங்கிறது அங்கங்கே நடக்கும். அந்த மாதிரி இவருக்கு அது போர்ட்ஃபோலியோவானா இந்த மாதிரியான கார்பரேட் வழக்குகள் அவருக்கு போர்ட்ஃபோலியோ கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, அந்த நேரத்தில் கோர்ட் லீவுங்கிறதுனால ரொட்டேஷனில் இந்த ஷிஃப்ட் பார்க்க விட்டதில் அது நம்ம அப்படிதான் பேச வேண்டியிருக்கு. இப்போ எளிமைப்படுத்தணும்னா இவரை ரொட்டேஷனில் போட்டு நீங்கள் இந்த வாரம் பார்த்துங்க அப்படின்ட்டு போன கேப்பில் வழக்கெல்லாம் எடுத்து லிஸ்ட் பண்ண சொல்லி இப்போ அதில் ரெஜிஸ்ட்ரியும் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற கேள்வி வருது. போட்டு எடுத்து இது பண்ணி தள்ளி விட்டு அதானிஜிக்கு இதில் அவர் உள்ளபடியே ரொம்ப நல்லவராக இருக்காருங்கிற ரேஞ்சுக்கு தீர்ப்பெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்கிறது தான் நம்ம வேதனையோட பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த இடம் தான் நமக்கு பெஞ்ச் ஃபிக்ஸிங் என்கிற ஒரு குற்றச்சாட்டை எழுவதற்கான காரணமாக மாறுகிறது. அப்போ அந்த இடத்துல இருந்து தான் நம்ம இவ்வளவு கேள்விகளையும் எழுப்ப வேண்டிய சூழல் உருவாகிறது. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்க இது இவ்வளவும் பண்ணிட்டாரு அந்த காலகட்டத்தில் எழுதுது, அதுக்கு அடுத்து வந்து சீஃப் ஜஸ்டிஸ்க்கு எழுதுனாங்க, எதுவும் நடவடிக்கை இல்லை, முடிஞ்சு போச்சு. அவர் 2020 ரிட்டையர் ஆகிறாரு. 2020 ரிட்டையர் ஆனால் நீங்கள் அதுக்கு பிறகு அவருக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய தலைவராக அவர் நியமிக்கப்படுகிறார். அதில் முதல் பாயிண்ட் ஆக்சுவலாக பிரசாந்த் பூஷன் அவர்கள் அதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன உதாரணம் ஒன்று பார்த்துக்கலாமா? என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் ஞாபகம் இருக்கும், ராகுல் காந்தி அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்தது. பதவிக்காலம் இல்லை, அவர் எம்பியாக இருக்கக்கூடாது, ஏன்னா மோடியை பற்றி அவர் வந்து அந்த சமூகம் குறித்து பேசிட்டாருன்னு டிஃபமேஷன் கேஸில் அவர் 2 வருஷம் சிறை தண்டனை கொடுத்து பதவியை பிடுங்கிட்டாங்க. பதவியை பறித்ததும் உடனடியாக ராகுல் தன்னுடைய அதிகாரப்பூர்வ எம்பி விட்டை விட்டு வெளியே போகணுன்னுட்டு கிட்டத்தட்ட கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா நின்று எல்லாத்தையும் வாங்கினாங்க. ஆனா எலெக்ஷன்லேயே தோற்கடிக்கப்பட்ட ஸ்மிருதி இரானி அவர்கள் உடனே அரசு பங்களாவை காலி பண்ணலைங்கிறத பார்த்தோம். இதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு இப்படி வந்தோம் அப்படின்னா, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்கார் இல்லையா, அவருக்கு அரசு கொடுத்திருந்த இடம் அந்த பங்களாங்கிறது, அவர் ரிட்டையர் ஆகியும் சுமார் 9 மாதங்கள் வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்கார். அவர் கிளம்புங்க போங்க வாங்க அப்படின்லாம் யாரும் புஷ் பண்ணலை. இப்போ அடுத்த இடத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்னா வேற பதவியை கொடுத்தா அதுக்கான அரசு பங்களாவோட அவர் நகர்ந்துட போறாரு. என்ன பண்றாங்கன்னா, அவருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய தலைவராக அவரை அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இதுலேயே ஒரு விதிமீறல் இருக்கு. விதிமீறல்னா விதிமீறல் என்பதை விட மரபு மீறல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
வழக்கமாக தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவருக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருந்து ரிட்டையர் ஆனவங்களை தான் போடுவாங்க. 2019 அதில் சில அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. அதுக்கு முன்பு வரைக்கும் இவர் அப்பாயின்மெண்ட் போடுற வரைக்கும் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்து ரிட்டையர் ஆனாங்க. உதாரணத்துக்கு Chandrachud இருக்காரு, யு லலித் இருக்காரு, அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் இருக்காங்க, இப்படி நம்ம எம்பியாக இருக்கக்கூடிய ரஞ்சன் கோகாய் இருக்காரு, இப்படிலாம் இருந்திருப்பாங்க இல்லையா? ஆனால் முதல் முறையாக சீஃப் ஜஸ்டிஸாக இல்லாத ஒருவரை தூக்கிட்டு வந்து போட்டது அப்படிங்கிறது இவரை தான். அந்த மரபு ஏன் உடைக்கப்பட்டதுங்கிற கேள்வியை நம்ம அப்படியே ஹோல்டு பண்ண வேண்டியிருக்கு. இந்த பக்கம் அதானிக்கு ஆதரவான 6 ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய பிம்பமாக நிற்கிறது. அதில் குறிப்பிடுறாங்க பாருங்க ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல, a former Supreme Court judge was also the first non-CJI chief ஜஸ்டிஸாக இல்லாமல் ஒருவரை முதல் முறையாக நியமிப்பது அப்படிங்கிறத இதுதான் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. Since the Protection of Human Rights Amendment of the Protection of Human Rights Act in 2019 அதில் சில சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வராங்க. ஏன்னா மோடி அரசு ஹியூமன் ரைட்ஸ் மேலே எவ்வளோ கரிசனத்தோடு இருக்கும் நமக்கு தெரியாதா? அவங்க அதில் சில அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அந்த காலகட்டத்தில் கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு இவரை கொண்டு வந்து போடுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது இதோட முடிஞ்சிருமானா அது 3 ஆண்டுகளுக்கான பதவி. இப்போ 3 ஆண்டு முடிஞ்சு போச்சு. அடுத்து அவருக்கு என்னங்க அப்படின்னும் போது தான் அவரை கொண்டு வந்து நம்ம பாரத் பெஞ்சில் குறிப்பிட்டதை போல BCCI நம்முடைய கிரிக்கெட் கவுன்சில் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி ஜெய்ஷா தலைவராக இருந்தார், இப்போ அவரை தான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலுக்கு அனுப்பிட்டாங்க. இந்த பிசிசிஐனுடைய ஓம்புட்ஸ்மேனாகவும் இன்டர்னல் எத்திக்ஸ் கமிட்டிக்கான சீஃபாகவும் அவரை போடுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. When a praised Prime Minister Narendra Modi called him a versatile genius அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டும். அதாவது இவர் வந்து ஜட்ஜா இருந்த காலகட்டத்திலேயே நம்முடைய இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களை வாயார வாழ்த்தி மனதார பாராட்டி அவர் வந்து ஒரு வெர்சாட்டில் ஜீனியஸ் அப்படின்லாம் குறிப்பிட்டவருங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது என்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறது. இதுல தான் மஹுவா மொய்த்ரா மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அவங்களுடைய ட்வீட்டை நம்ம பார்ப்போம். Justice Arun Mishra appointed BCCI ombudsman and ethics officer after illustrious stint at NHRC. இவர் NHRCயில் இருந்த காலகட்டத்திலேயே ஒன்றும் அந்த அளவுக்கு பிரமாதமாக சர்வதேச அளவில் இல்லை மனித உரிமைகளை பாதுகாப்பதில் இந்தியாவில் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் அவர் செஞ்சது இல்லைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட சர்வதேச அளவில் ஏற்கனவே மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் இந்தியா சார்ந்து சர்வதேச ஆய்வு அறிக்கைகள்லாம் வெளியில வரும் இல்லையா, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அவங்களுக்கு என்ன தெரியுங்கிற ரேஞ்சுக்கு இவர் பேசியிருக்கிறார். மோடி கவர்மெண்ட் சொல்றது தான் டேட்டா, நாங்கள் கொடுக்கறது தான். நீங்கள் அங்கே இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்கா திடீர்னு ஏதாவது அறிக்கை விடுவாங்க, அங்கே வந்து சிறுபான்மையினருக்கான அச்சுறுத்தல் என்பது அதிகமாகி இருக்கிறது, மனித உரிமை மீறல்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கு. எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்க, இத்தனை பேரை வந்து பசு பாதுகாவலர்கள்னு போய் அடிச்சிருக்காங்க, மதம் மாறுவதாக இல்லை வீட்டில் கறி இருப்பதாக சொல்லி இத்தனை பேர் அடிச்சு கொண்டாங்கன்னா அவங்க கவுண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக அதை விட கவுண்ட் கூட தான் இருக்கும், ஏன்னா அன்ரிப்போர்ட்டட் அண்டர் ரிப்போர்ட்டட் கேசஸ் தான் ஜாஸ்தி. இதெல்லாம் அவர் ஏற்றுக்க மாட்டேன்னு. மனித உரிமைகள் மீறலாம் எங்க இருக்கு, அது இந்தியாலையா, கவர்மெண்ட்டை நீங்க எப்படி குறை சொல்ல முடியும்? இந்த ரேஞ்சுக்கு அவர் தன்னுடைய 3 ஆண்டு கால கரியரை முடிச்சிருக்காரு. அதுதான் அவங்க வந்து நம்ம இது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மாதிரி நக்கலாக கேட்கறது அப்படின்னு மிகப்பெரிய அளவுக்கு பிரமாதமான தன்னுடைய பதவிக்காலத்தை முடித்த பிறகு அவருக்கு இப்போது இல்லுஸ்ட்ரியஸ் ஸ்டின்ட்டுக்கு பிறகு இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார்கள். Mahua Moitra அவர்கள் இன்டர்நேஷ்னலி அக்ளைம்டு பிரவுன் நோசர், எதுலையாவது மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கிறது தான் அவருக்கு வேலை. அவர் ஏற்கனவே சர்வதேச அளவிலையும் உள்ளூர் அளவிலையும் நம்மளை அவமானப்படுத்தி இருக்கிறார். இந்தியாவினுடைய பிரதிநிதிகள் என்ன இப்படி பேசுறாங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்த்திருக்கிறார். இப்போ அவருக்கு கூடுதல் பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு Mahua Moitra அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். ஸோ இதுதான் இப்போ ஒரு முக்கியமான விஷயமாக வந்திருக்கிறது. இப்போ மோடி அரசு திட்டமிட்டு தொடர்ந்து இந்த பெஞ்ச் செட்டிங் என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்லையா, அது மிக மிக அபாயகரமானது அப்படிங்கிறத நம்ம அதன் அடிப்படையில் தான் பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் ஏஎம் கன்வில்கரை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அமலாக்கத்துறை ஈடிக்கு இவ்வளவு அதிகாரங்களை, கொடூர அதிகாரங்களை கொண்டு வந்த சட்டத்தை செல்லும் என அவசர அவசரமாக ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அவர் தீர்ப்பு கொடுத்து விட்டு போகிறார். இன்றைக்கு அவருக்கு அடுத்தடுத்து பதவிகள் கொடுக்கப்படுகிறது. மூத்த வழக்கறிஞர் ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபாலி நாரிமன் சொல்றாரு, சிபிஐ கேஸ்ல இருந்து I think Godhra riots நினைக்கிறேன் 2002 அல்லது அதுக்கு முன்பாக இந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கு இருக்கு இல்லையா, அதுல போய் இடிச்சு குற்றம் சாட்டப்பட்ட அந்த பிரைம் அக்யூஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண சிபிஐ ஸ்பெஷல் கோர்ட்ல இருந்தவர் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ரிலீஸ் பண்ண அந்த ஜட்ஜிக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய அந்த லோக்பால் லோக் ஆயுக்தா இருக்கு இல்லையா, அதுல செகண்ட் பொசிஷன்ல அவருக்கு பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுகிறார். அப்ப இப்படியான பிரச்சனைகள் உருவாகுது. ஏற்கனவே ஒருத்தர் எம்பியா இருக்காரு, ஒருத்தர் கவர்னரா இருக்காரு, லா யூனிவர்சிட்டியினுடைய சான்சலர்ஸா இருக்காங்க. அப்ப இந்த இடம் என்பது மிக மிக முக்கியமானது. ஒரு காம்ப்ரமைஸ் நடக்கிறதோ என்கிற சந்தேகத்தின் நிழல் கூட ஜுடிஷியரின் மீது படிவது என்று சொன்னால் அது இந்திய மக்கள், சாமானிய மக்கள் உங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. இது எல்லாத்தையும் ஆப்வியஸாக நம்ம டாக்குமெண்ட் பண்ணி ஆகணும். அந்த கிரெடிபிலிட்டி என்பதை எப்படி உறுதி செய்ய போகிறது நீதிமன்றம், நீதித்துறை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகுதுன்னு பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.